ஹாய் நண்பர்களே, நான் முத முறையாக தக்காளி ஊறுகாய் போடலான்ட்டு தக்காளி வாங்கினேன். 8 கிலோ 100 ரூபான்னு வாங்கினேன். தக்காளி எல்லாம் நல்லா கழுவிட்டு அதை கட் பண்ணி ஒரு குண்டால எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வாணலில் எதுவுமே போடாமல் தக்காளியும் புளி உப்பு இது மூணுத்தையும் போட்டு கலந்து விட்டு மூடி வைக்கணுங்க. அது மூடி வச்ச பிறகு நல்லா ஆவிலே வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அதை தண்ணி நிறையா இருக்குங்க, அந்த தண்ணியிலிருந்து தக்காளியை தனியாக பிரித்து எடுத்துக்கணும். எடுத்துட்ட பிறகு அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்கணுங்க. அந்த பேஸ்ட் வந்து ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், வாணல் வச்சு அதில் வெந்தயம் கடுகு ரெண்டுத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. அதை வறுத்து ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வாணலில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் மிளகு சீரகம் கடுகு எல்லாம் போட்டு வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச பூண்டுகளை சேர்த்தணும். பூண்டு நல்லா கலர் மாதிரி வந்த பிறகு நல்லா பொன்னிறமாக பூண்டு மாறணுங்க. அது வரைக்கும் நல்லா பூண்டை வதக்கணும். அதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து அந்த எண்ணெயில் ஊற்றணும். ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அதில் மிளகாய் தூள், நம்ம இப்போ அரைச்சி வச்ச பவுட்ரு எல்லாத்தையும் அதில் கொட்டி நல்லா கலரணும். அது நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வர.